பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை ஒன்று. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலும் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு உங்களை மாற்றிக்கொண்டு வாழ்வதையும் நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து நான் ஜெபிக்கின்றேன், ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஜெபம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உயிர் மூற்றாக ஊற்றாக இருக்க வேண்டும். ஜெபிக்கக்கூடிய மனிதன் பாவம் செய்வது இல்லை. ஜெபிக்காத மனிதன் தான் எளிதில் பாவத்தில் விழுந்து விடுவான். ஆண்டவர் நம்மோடு பேச வேண்டுமே என்றால் இறை வார்த்தையை அதிகமாக நீங்கள் வாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வேளை வாசிக்கக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், கவலை வேண்டாம், தொடர்ந்து வாசியுங்கள். உண்டு ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அப்படியே உங்களோடு பேசுவார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, மிகவும் கவலையோடு இருக்கின்றாயா? உனது கவலை தீர வழி என்ன தெரியுமா என்று உங்களை பார்த்து கேட்கின்றார். இதுவரை அநேக முறை நாம் ஆண்டவரிடம்தான் கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவர் உன்னுடைய வழியை போக்க, உன்னுடைய கவலையை போக்க, உன்னுடைய வேதனையை போக்க, உங்களுடைய கஷ்டங்களை போக்க நான் வழியை திறந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வழியை அறியக்கூடியவர் யார் தெரியுமா? விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இடைவிடாமல் ஜெபித்து இறை பற்றில் ஊன்றிருந்து அவருடைய கரங்களில் நாம் இருக்கும் பொழுதுதான் அவர் அவருடைய வழியை நாம் கண்டுகொள்ள முடியும். தாவீதை அவருடைய இதயத்திற்கு ஏற்றவராக தந்தை கடவுள் கண்டார். ஏனென்றால் அவன் என்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார் என்று தந்தை கடவுள் சாட்சி கொடுத்தார். யோபுவை பார்க்கும் பொழுது சொல்லுகின்றார், இந்த உலகத்திலே நீதி உள்ள நேர்மை உள்ள ஒரு மனிதனை நான் பார்த்தேன் என்றால் அது என் ஊழியன் யோபு என்று சாத்தானுக்கு முன்பாக சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், திருமுழுக்கு யோவான் எழு எறிந்து ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு விளக்காக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரத்திலே. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகின்றோம்? எப்பொழுதும் ஒரு கவலையை மட்டும் சுமந்து கொண்டு ஆண்டவர்கிட்ட போகிறது. அவர்கிட்ட போய் ஆண்டவரே எனக்கு கவலை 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 என்று சொல்லி அனுதினமும் நம்மளுடைய கவலை மட்டுமே கொட்டி தீர்த்து விட்டு நாம் வருகின்றோம். பிரியமானவர்களே, ஜெபம் என்பது ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவரை போற்றி புகழ்ந்து அவரோடு முகமுகமாக பேசி அவருடைய விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருப்பதுதான் ஜெபம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கவலை உண்டு. மனிதனாக பிறந்து விட்டான் என்றால் அவன் கவலையோடும் கஷ்டங்களோடும் வாழ்வது அது இயற்கையின் நீதி என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்மிடம் சொல்லி இருக்கின்றார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், அதே போல் கடவுளிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதபடி, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளாதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்போமே என்றால் நாம் கடவுளுடைய கரங்களிலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. கவலையை சுமந்து சுமந்து மனநோயாளியாக மாறி போய் விடுவோம். எனவே துன்பங்கள் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாருங்க. ஆண்டவரே, இந்த துன்பத்திற்காக நன்றி, இந்த கவலைக்காக நன்றி, இந்த கஷ்டத்திற்காக நன்றி, இந்த சகோதரனை என்னுடைய வாழ்க்கையில் காண்பித்து இவன் வழியாக துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்திருப்பதற்காக நன்றி என்று சொல்லி ஒரு முறை ஜெபித்து பாருங்கள், பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் கடந்து வரும். இது ஒரு வகையான ஒரு ஜெபம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. இந்த உலகம் தோற்கடிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் அவருடைய பாடுகளினாலும் அவருடைய இறப்பினாலும் அவருடைய உயிர்ப்பினாலும் இந்த உலகம் தோற்கடிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் மீது வெற்றி கொண்டபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து உங்களுடைய பாவத்திற்காக கல்வாரி சிலுவையிலே தன்னை கையளித்து இரு கரங்களை விரித்தவராய் மூன்று ஆணிகளிலே அறையப்பட்ட பொழுது அனைத்து வேதனைகளையும் கவலைகளையும் அதில் தாங்கிக் கொண்ட தெய்வம் உங்களை கைவிட்டு விடுவாரா? உங்களுடைய கவலை தீர வேண்டுமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடன் வர வேண்டும். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல் மற்றும் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பத்தை தெரிவியுங்கள் என்கின்றார். அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உங்களுடைய விண்ணப்பங்களை செலுத்தக்கூடிய வேளையிலே நன்றி உணர்வோடும் விசுவாசத்தோடும் இறை வேண்டலோடும் நீங்கள் கொடுக்கக்கூடிய வேளையிலே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கவலை உண்டு, கண்ணீர் உண்டு, வேதனை உண்டு, நான் அதை சமரசம் செய்யவில்லை. ஆனால் அவை எல்லாவற்றையும் தாங்கிக்கூடிய பலத்தை தரக்கூடிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் அல்லவா? அவர் உங்களோடு இருக்கிறாரா என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம் வாக்கு என் துன்பத்திற்கு எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது, ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கக்கூடிய மருந்தாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த வார்த்தை எவ்வாறு இந்த உலகத்தில் இருந்த மக்களுக்கு ஆறுதலாய் இருந்ததோ அதே போல் இந்த இறை வார்த்தைகள் அனைத்தும் நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு ஆறுதலாக இருக்கின்றது. துன்பத்தின் நடுவில் எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுத் தருகின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மேல் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார். உங்களை ஆதரிக்கக்கூடிய தெய்வம். நீங்கள் நினைக்கலாம், ஐயோ என்னை யாரும் ஆதரிப்பது இல்லையே, நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் பார்த்து யாருமே அதை ஒரு பெருமையாக பேசுவது இல்லையே, உண்மையோடு தானே இருக்கின்றேன், உண்மையோடு தானே வேலை பார்க்கின்றேன், நேர்மையோடு தானே இருக்கின்றேன், லஞ்சம் கூட வாங்கியது இல்லையே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நன்றியோடு கூடிய இறை வேண்டலை மட்டும் ஒரு ஒரு வார காலம் ஏறெடுத்து பாருங்கள். உங்களுடைய ஜெபத்தை கொஞ்சம் மாற்றி பாருங்களாம், எப்படி இருக்குன்னு சொல்லி. எந்த ஒரு விண்ணப்பங்களும் வைக்காதுங்க. இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த எல்லாவற்றிற்காகவும் ஒவ்வொரு காரியங்களையும் நினைத்து ஆண்டவருக்கு முன்பாக இருந்து நன்றி பலி செலுத்தி கொண்டே இருங்கள். பாவம், ஒரு வாரம் இருக்கணும், சரியா? நீங்க இருந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஆண்டவர் உங்களோடு அந்த பிரசனம் வந்து இறங்குவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவருடைய வல்லமையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அன்பார்ந்தவர்களே, பலப்படுத்தும் தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே உங்களுடைய கவலைகள் அனைத்தையும் மாறக்கூடிய தெய்வத்தை தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார், அவர் உங்களை விட்டு வழி விலக மாட்டார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிப்பீர்களா? எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுக்கு அன்பு தகப்பனாக, ஆதரிக்கும் தெய்வமாக, எங்களுடைய கவலை தீர என்ன வழி என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, எங்களுடைய துன்பங்கள் நடுவிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து, ஒவ்வொரு நாளும் எங்களோடு வழி நடக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட தகப்பனே, எங்களோடு கூட இருமப்பா. நீர் மட்டும் எங்களுடைய வாழ்க்கையில் போதும் ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சியோடு இருப்போம், சந்தோஷத்தோடு இருப்போம். நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே எப்பொழுதும் ஆசி பெற்ற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ முடியும். தந்தையே, இந்த நேரத்திலே எங்களுடைய கவலைகள், வேதனை, கண்ணீர், துக்கம் எல்லாவற்றையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு கூட இரும் தகப்பனே. நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார், நம்மை தேற்றுகின்றார், நம்மை வழிநடத்துகின்றார், கவலை தீர வழி என்ன என்பதை கற்றுத் தருகின்றார். எனவே இந்த நேரத்தில் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த கவலையின் மருந்தாகிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.